எல்லோரும் வாங்க.
குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க. டேஸ்ட்டாக சாப்பிட்லாம், குசியாக சாப்பிட்லாம்.
அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி.
நம்ம கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா கொங்கு மண்டல பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வறுவல் தானுங்கண்ணா ஸ்பெஷல். அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது, அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
O F C Garden and Restaurant.
எங்கும் கிடைக்காத கொங்கு பாரம்பரிய நாட்டுக்கோழி வறுவல்.
கோவை, திருப்பூர் இரு மாவட்டத்தை உள்ளடக்கிய காரணம்பேட்டை அருகே கோடாங்கிபாளையம் பிரிவு பகுதியில் அமைந்துள்ளது நம்ம O F C garden and restaurant.
இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னா,
ஏங்க, எத்தனை கடையில் சாப்பிட்றோம், நெஞ்செரிச்சல் வயிற்றெரிச்சல் எத்தனை தொந்தரவு வருது. அதனால நம்ம ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்றவங்களுக்கு ஆயில் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறக்காக கல்லெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதுவும் சுத்தமான செக்கெண்ணெயில் சமைக்கிறேங்க.
பணமாங்க முக்கியம், மனிதனோட நலன் தாங்க முக்கியம்.
தமிழ்நாட்டு பாரம்பரியம் முதல் சைனீஸ் வரை அனைத்து வித சைவம் அசைவம் என பழைய கால உணவு முறை முதல் இன்றைய உலக உணவுகள் சாப்பிட இங்கே வாங்க. இவ்வளவு ஆரோக்கியமாக சமைத்தாலும் பிற கடைகளை ஒப்பிடும்போது மிக குறைந்த விலையே இங்கு பெறப்படுகிறது.
O F C garden and restaurant. மேலும் ஆர்டர் செய்ய nine six triple seven six one nine six one nine five one four four two four five four five.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
சொல்றது, கூரை ஏறி கோழியை பிடிக்க தெரிய முடியாதவர் வானத்தை கிழித்து வைகுண்டத்தை காட்டு என்று சொல்லுவார்களாம். அது போல இருக்கு. இப்போ காஷ்மீர்ல தேர்தல் நடக்குது. ரெண்டு கட்டம் மூணு கட்டம் முடிஞ்சு நாலாவது கட்டம் நடந்துகிட்டு இருக்கு, நடக்க போகுது. தொண்ணூறு சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க மூன்று கட்டங்களாக தேர்தல் நடத்துறாங்க காஷ்மீர்ல. இந்த நிலையில ஒரே தேர்தல் சொல்றதுக்கு வெட்கமாக இல்லையா? ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே உணவு, ஒரே பண்பாடு, ஒரே தேர்வு, ஒரே தேர்தல், ஒரே வரின்னு ஒரே பாட்டை பாடிக்கிட்டு இருக்காங்க. நடைமுறை சாத்தியமற்ற சிக்கல் நிறைந்த பிரச்சனை இது. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துக்கு மக்களாட்சி சட்டத்துக்கு விரோதமானது. இதனால் என்ன நடக்கும்? மாநில அரசுகளுடைய பதவிக்காலம் குறையும், மாநிலங்களில் குழப்பம் ஏற்படும். மக்களவையுடைய வரலாறு என்ன? நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில நாடாளுமன்ற மக்களவைகளை எத்தனை காட்சிகளை பார்த்தவன் முன்கூட்டியே கலைக்கப்பட்டு இருக்கு. இப்போ இருக்கிறதும் பெரும்பான்மை கொண்ட பாஜக அரசா, பலம் கொண்ட பாஜக அரசா?
இருநூத்தி எழுபத்தி ரெண்டு உறுப்பினர்கள் கொண்ட ஆளுங்கட்சி இல்லை இப்போ பாஜக. இருநூத்தி நாற்பது, நல்லா கவனிங்க, இருநூத்தி நாற்பது தான். அதனால ரொம்ப எச்சரிக்கையோடு பாஜக தலைமை செயல்படணும். கொஞ்சம் கேப் விட்டா பூந்துருவோம் நாங்க, மனசில் வச்சுக்கணும். அது வேறு. பேரறிஞர் அண்ணா அவர்கள் நாடாளுமன்ற மாநிலங்களை சொன்னதைத்தான் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். நமது அரசியல் அமைப்பு சட்டத்தின் கூட்டாட்சி, அந்த முறையில் இருக்கக்கூடிய பல ஒற்றைத்தன்மைகளை எதிர்த்து போராடுகின்ற ஒரு தாக்குதல் முன்னணியாக நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை கருதி கொள்ளுங்கள் என்று அண்ணா முழங்கினார். அதே முழக்கத்தில் நான் சேர்த்து சொல்வது, அந்த தாக்குதல் முன்னணியில் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, இங்கே இருக்கிற தோழமை கட்சிகளும் சேர்ந்துள்ளது. திராவிட முன்னேற்ற கழகம் விதைக்கக்கூடிய நினைக்கக்கூடிய சிந்தனைகளுக்கான அடித்தளம் தான் தோழமை இயக்கங்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த மேடை. நிறைவா நான் சொல்ல விரும்புவது, எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் நூற்றாண்டை கடப்பதற்குள் மாநில சுயாட்சி கொள்கையை வென்றெடுக்க உறுதியேற்போம், உறுதியேற்போம், உறுதியேற்போம். மீண்டும் தோழமை கட்சியினருக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.